இப்பயே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாதான் நீங்களும் தொழிலதிபர் ஆகலாம். என்ன சொல்ல வரேன்னு புரியலையா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். cloud kitchen ஆரம்பிச்சா லாபம் கிடைக்குமா இல்ல நஷ்டம் ஆகுமா? வாங்க பார்க்கலாம். இந்த cloud kitchen வர 2025க்குள்ள 250 கோடி சந்தை மதிப்பு கொண்டதா மாறும்னு சொல்றாங்க. கிளவுட் கிச்சனோட ஆனுவல் growth rate, அதாவது CAGR அப்படின்னு சொல்லுவாங்க. CAGR அப்படின்னா காம்பவுண்ட் ஆனுவல் growth rate. இது 15% இருக்கு. சரி, எல்லாரும் cloud kitchen சொல்றாங்களே அப்படின்னா என்ன? வாங்க தெரிஞ்சுப்போம். நீங்க ஒரு கடை ஓபன் பண்ண போறீங்க. ஆனா அது கடை இல்லைங்க.
என்னடா சொல்ல வர்ற? என்ன சொல்ல வர்ற? சொல்லி தொலை.
புரியலையா? ஒரு கமர்ஷியலான இடத்துல சமையல் செஞ்சு அந்த ஃபுட்டை உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட சேர்க்கிறது, அதாவது உங்க கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி பண்றதை தான் cloud kitchen அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மூலமா ஆர்டர் எடுத்து நீங்களே உங்க கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி பண்ணலாம். அதுவும் இல்லையா, ஜொமாட்டோ ஸ்விக்கி மூலமா கூட டெலிவரி பண்ணலாம். சோ இதுதாங்க cloud kitchen. சரி வாங்க, இந்த cloud kitchen ஆரம்பிக்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். தோராயமா சொல்லணும் அப்படின்னா 5 லட்சத்துல இருந்து 8 லட்சம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த 8 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நீங்க 2.5 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னா லீகல் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட், அதாவது company registration, FSSAI certificate, trade licence, fire NOC, electric connections and GST registration. இந்த லைசன்ஸ்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு 40,000 இருந்து 50,000 வரை அமௌண்ட் தேவைப்படும். நெக்ஸ்ட் மிஷின்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும். இதோட காஸ்ட் 75,000 இருந்து 1 lakh வரை இருக்கும். Next raw materials and packaging cost, இதுக்கு 50,000 இருந்து 75,000 வரை அமௌண்ட் தேவைப்படும். சரி, நெக்ஸ்ட் மந்த்லி நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் 50,000 இருந்து 75,000 வரை தேவைப்படும். இது எதுக்குன்னா இப்போ உங்ககிட்ட 2 லேபர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மந்த்லி சேலரி 20,000 இருந்து 30,000 வரை கொடுக்குற மாதிரி இருக்கும். Next rental cost. இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ற இடம் சொந்த இடமா இருந்தா பிரச்சனை இல்லை. அதுவே வாடகையா இருந்தா 5,000 இருந்து 20,000 வரை ரெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ற ஏரியாவை பொறுத்து மாறும். Next gas cost. இப்போ நீங்க 2 சிலிண்டர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு மந்த்லி 6,000 அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் கிளீனிங் மெட்டீரியல்ஸ், இது வாங்குறதுக்கு 1,500 ரூபாய் வரை அமௌண்ட் தேவைப்படும். நெக்ஸ்ட் இபி பில், 2 மாசத்துக்கு நீங்க 15,000 வரை இபி பில் கட்டுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் மார்க்கெட்டிங் காஸ்ட், இதுக்கு 10,000 வரை அமௌண்ட் தேவைப்படும். சரி, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பார்த்தோம். அடுத்து இந்த cloud kitchen மூலமா ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். நீங்க ஒரு நாளைக்கு 30ல இருந்து 60 ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆர்டருக்கு நீங்க 200 ரூபாயில இருந்து 250 ரூபாய் அமௌண்ட் பிக்ஸ் பண்ணாலும் 30 ஆர்டர் எடுத்தா ஒரு நாளைக்கு 6,000 வரை வருமானம் கிடைக்கும். அதுவே மாசம் 1,56,000 வரை சம்பாதிக்க முடியும். இதுல மாச செலவு 75,000 போக உங்களுக்கு 80,000 வரை ப்ராஃபிட் கிடைக்கும். அதுவும் நீங்க எடுக்கிற ஆர்டரை பொறுத்து உங்களுக்கு 1 லட்சம் கூட வருமானம் கிடைக்கும். இப்போ ப்ராஃபிட்டும் பார்த்தாச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த cloud kitchen எங்க ஆரம்பிச்சா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி அண்ட் திருப்பூர், தஞ்சாவூர், சேலம், ஈரோடு, தூத்துக்குடி, விழுப்புரம் இந்த மாதிரி இடத்துல நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. டாடா பாய்.